வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் ஸ்திரீகளாக, அதாவது பெண்களாக பிறந்த அனைவருக்கும் முக்கிய செய்தி. அது என்னவென்றால், அதாவது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதத்தில் நிகழவிருக்கும் கருட நாகபஞ்சமி நோன்பு பற்றிய விளக்கம். அதாவது இந்த நோன்பை பண்ணுறதுனால உங்களுக்கெல்லாம் என்ன பலன், எதுக்காக இந்த நோன்பை பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரையை முழுவதுமாக பார்த்து கருட நாக பஞ்சமி நோன்பு அன்று அதன் பிரகாரம் அனைத்து ஸ்திரீகளும் அனைத்து பெண்களும் கடைபிடிக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் கருட நாக பஞ்சமி நோன்பு நல்வாழ்த்துக்கள். அனைத்து ஸ்திரீகளுக்கும் அனைத்து பெண்களுக்கும். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் இருபத்தி நான்காம் நாள் ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று கருட நாக பஞ்சமி நோன்பு. இந்த நோன்பு வந்து அனைத்து தரப்பு ஸ்திரீகளுமே, அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் பெண்களாக பிறந்தவர்கள் அனைவருமே நிச்சயமாக கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இந்த நோன்பு எதுக்காக ஸ்திரீகள் கடைபிடிக்க வேண்டும் பெண்கள்லாம் அப்படின்னா, இந்த நோன்பை வந்து பிராமணர்களுக்கு மட்டும்தான் என்று கிடையாது. எல்லாருமே இதை செய்யணும். எல்லா விதமான நோன்புகளையுமே எல்லாருமே செய்யணும் தான். ஆனால் அதை ஒரு சில பேர் என்ன பண்ணிட்டேன்னாக்கா, அது வந்து எங்களுக்கு வழக்கம் இல்லை, வழக்கம் இல்லை, வழக்கம் இல்லைன்னு விட்டாச்சு. எல்லா நோன்புமே எல்லா ஸ்திரீகளுக்குமே உண்டு.
வேத தர்ம சாஸ்திரத்து பிரகாரம் இவாளுக்கு தான் அவளுக்கு தான் பிரித்தது மனிதர்கள். அதை முதல்ல நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி இந்த நோம்பு சரடை வந்து மஞ்சளில் வந்து ஒரு நூலில் வந்து மஞ்சளை வந்து நல்லா பண்ணி மஞ்சள் சரடாக பண்ணிக்கணும். அதுக்கண்டு வந்து திருமங்கல்ய சரடு கிடையாது. நீங்கள் பூவெல்லாம் கட்டுவேள் வீட்டில், அந்த பூ கட்டுற நூல்லையே கூட நல்லா ஒரு ஒன்றரை முழத்துக்கு நூல் எடுத்துட்டு உங்கள் வீட்டில் வந்து எத்தனை பெண்கள் இருக்காளோ அந்த பெண்கள் அத்தனை கணக்கு, ஒன்றே ஒன்று சுவாமிக்கு கணக்கு. நடுவில் ஒரே ஒரு பூவை மட்டும் வச்சு அதில் முடிச்சுக்கணும். அதாவது அந்த ந-, நூலில் அந்த ஒன்றரை முழ கயரில் மஞ்சளை நல்லா தடவி அதை காய வச்சுட்டு அதில் நடுவில் ஒரே ஒரு புஷ்பத்தை வந்து கட்டிக்கணும். அந்த புஷ்பத்தை கட்டி வச்சு எல்லோரும் என்ன பண்ணணும்னாக்கா, இந்த நோன்பு வந்து இந்த கருட பஞ்ச விரத நோன்பு வந்து யாருக்கு அப்படின்னாக்கா பனி கௌரி. பனி கௌரின்னா யார்? சாட்சாத்தாக இருக்கக்கூடிய கௌரி தேவி, காமாட்சி அம்மன். காமாட்சி அம்மன் படம் இருந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னாக்கா மகா கௌரியாக வந்து ஒரு மஞ்சளை வந்து பிடிச்சி வச்சு நல்லா மஞ்சள் பொடியை வந்து நல்லா கரைச்சிட்டு அதை வந்து கெட்டியாக கரைச்சிட்டு அதை வந்து பிள்ளையார் மாதிரி பிடிச்சி, பிள்ளையார் மாதிரி பிடிக்கக்கூடாது, ஒரு மேல் மாதிரி பிடிச்சி வச்சுட்டு அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு அதை கௌரியாக ஆவாகனம் பண்ணிவிட்டு அதுக்கு பூஜை பண்ணலாம். சரி, இந்த பூஜை எப்படி பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் எல்லோரும் இந்த சுவாமியுடைய புஸ்தகங்கள்லாம் விற்கும் பார்த்தீங்களா, அந்த கடைக்கு போனேன்னா விரத பூஜா விதானம் அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்குது. அந்த புஸ்தகத்தை வாங்கிட்டேன்னா அதில் எல்லா விதமான அஷ்டோத்திரங்களும் இருக்குது. அதில் கருட பஞ்சமி நோன்பு அப்படின்னுட்டு இருக்குது. அதில் போனேன்னாக்கா இந்த கௌரியினுடைய அஷ்டோத்திரம் இருக்கும், அதை பண்ணி நீங்கள் செய்யலாம். சரி, இந்த நோன்பை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா, எல்லாரும் வந்து ஸ்திரீகளாகப்பட்ட பெண்கள் அனைவருமே எந்த நோன்பாக இருக்கட்டும், நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய நோன்புகள் அனைத்து நோன்புகளுமே ஸ்திரீகளினுடைய பெண்களுடைய இடது கையில் தான் கட்டிக்கொள்ள வேண்டும். வலது கையில் சரடை கட்டிக்கொள்ளக்கூடாது. இதை முதல்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்களுக்கு மட்டும்தான் வலது கையில் கங்கணம் கட்டுறது, பெண்களுக்கெல்லாம் இடது கையில் தான் கங்கணம் கட்டணும். அது திருமணமாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், எல்லா விசேஷத்துலேயுமே பெண்களுக்கு இடது கையில் தான் கட்டிக்கொள்ள வேண்டும்.
இந்த பூஜை வந்து இந்த கருட பஞ்சமி விரதம் எப்படி அப்படின்னு கேட்டால்னா, வியாசர் மகா முனிவர் கிட்டக்க ஞான நூல்கள்லாம் எல்லாத்தையும் உணர்ந்து சௌனகர் அப்படின்ற முனிவர்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் பாடம் கொடுக்கிறார் குருவாக இருந்து. யாருன்னாக்கா சூத முனிவர். இந்த சூத முனிவர் வந்து இந்த கருட பஞ்சமி விரதத்தை வந்து கதையோட சௌனகாரி முனிவர்கள், சூத முனிவர்கள் எல்லாருக்கும் சொன்னாராம். அப்போ சூத முனிவர் என்ன சொன்னார் அப்படின்னா, உத்தமமான முனிவர்களே, கஷ்யபர் அப்படின்னு ஒரு மகரிஷி இருந்தார். அவருடைய மனைவியில் ஒருத்தியான வினதை, அவ பேர் வினதைன்னு பேர். அவருக்கு ஒரு மனைவி, அவருக்கு ஏகப்பட்ட மனைவி, அதில் ஒரு மனைவி. தன்னுடைய சக்கலத்தியாக இருக்கக்கூடிய இன்னொரு மனைவி அவருக்கு, அவ பேர் வந்து கந்த்ருவுக்கு கந்த்ருன்னு பேர் அவ பேர். அவளுக்கு வந்து என்ன ஆயிட்டா, வினதையானவள் அடிமையாக இருந்தா. இந்த வினதையனுடைய மகனாக கருட பகவான், அதாவது சுக்லபக்ஷம் ஆரம்பித்த உடனே ஆடி அமாவாசை கடைந்த சுக்லபக்ஷ பஞ்சமி திதி. ஒரு சில வருஷம் என்ன ஆகும்னாக்கா இந்த சுக்லபக்ஷ பஞ்சமி திதி வந்து ஆவணி மாதம் வரும். ஆனால் அவர் பிறந்தது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சுக்லபக்ஷ பஞ்சமி திதியில் தான் பிறந்தார். ஆனால் ஒவ்வொரு மாதமும் இந்த அமாவாசை அன்றைக்கி மறுநாள் வந்து மறுமாசமானது பிறந்துடுறது சாந்திரமானக்காரர்களுக்கு. இவெல்லாம் முனிவர்கள்லாம் சாந்திரமானக்காரர்களை சார்ந்தவா. இந்த எல்லா முனிவர்களும் கிடையாது. இந்த வியாச முனிவர், இந்த சூத முனிவர் இவெல்லாம் வந்து சாந்திரமானக்காரர்களில் சேர்ந்தவா. முக்கால்வாசி நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது சதவீத முனிவர்கள் எல்லாருமே சாந்திரமானக்காரர் தான். ஏன்னா அந்த சாந்திரமானக்காரர்களாக இருக்கக்கூடிய அவர்கள் வந்து அந்த நேரத்தில் அவெல்லாம் வந்து ஜபம் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா பல கோடி பலன்னு சொல்லியிருக்கு. சௌராஜமானக்காரர்களை காட்டிலும் சாந்திரமானக்காரர்கள் பண்ணக்கூடிய ஜபங்களுக்கு பல கோடி பலன். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த இதில் கருடன் வந்து பஞ்சமி திதியில் பிறந்தாராம். பலத்துக்கும் வீரத்துக்கும் தைரியத்துக்கும் அவருக்கு கொஞ்சம் கூட இணையே இல்லாமல் இருந்ததாம். அந்த மாதிரி கருட பகவானாகப்பட்டவர் அந்த மாதிரி விளங்கினாராம். கருடன் வந்து ஒரு நாள் என்ன பண்ணாராம், தன்னோட தாயாராக இருக்கக்கூடிய வினதை கிட்டக்க ஏம்மா நீ வந்து இந்த கந்துருவுக்கு வந்து நீ ஏன் அடிமையாக இருக்க, அதனுடைய காரணம் என்ன அப்படின்ட்டு கருடன் கேட்டாராம் தாயார் கிட்டக்க. அதுக்கு வினதையானவள் சொன்னாலாம் தாயாரானவள், மகனே, உன்னுடைய மாற்றாந்தாயான கந்துருவும் நானும் ஒரே நாளில் பேசி கொன்ற போது அவள் வந்து உச்சைசிரவம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்திரனுடைய குதிரையினுடைய வால் வந்து கருப்பு நிறம் அப்படின்னுட்டு அவ சொன்னான். ஆனால் நான் வந்து அதை மறுத்து வந்து வெளுப்பு நிறம்னு சொன்னேன். அவளும் சரி, உனக்கும் எனக்கும் பந்தயம் என்னன்னாக்கா இந்த விஷயத்தில் யார் வந்து தோற்று போகிறாளோ வென்றவருக்கு அவள் வந்து அடிமை அப்படின்னு அவ சொன்னான். சரின்னு நானும் அதுக்கு வந்து ஒப்புக்கொண்டேன். கத்ரு வந்து தன் குழந்தைகளான கருநாகங்களை என்ன பண்ணா உடனே அழைச்சி, ஆனால் குதிரைக்கு வெள்ளையாக தான் இருக்கும் இந்திரனோட குதிரைக்கு, இந்த கருநாகங்களை அழைச்சி அந்த குதிரையினுடைய உச்சரத்து வாயில் வா அதனுடைய வாலில் போயிட்டு நீங்கள் எல்லாம் ரெண்டு பேரும் சுற்றிங்கோ அப்படின்னுட்டு சொன்னான். அவ சொன்னபடியே வந்து அந்த நாகங்களும் செஞ்சது. இந்த கருநாகங்கள் சுற்றிய உச்சைசிரவத்தினுடைய வாலை வந்து கருப்பு அப்படின்னுட்டு கந்துருவானவள் வந்து எனக்கு காட்டினான். நான் வந்து எனக்கு வந்து அவளோட சூது தெரியாமல் நான் என்ன பண்ணேன், சரிதான் அப்படின்னுட்டு ஒப்பு கொண்டுட்டேன். அதன் பிறகு வந்து அவளுக்கு நான் அடிமையானேன் அப்படின்னுட்டு வினதையானவள் தன்னுடைய மகனாகப்பட்ட கருடங்கிட்டக்க சொன்னாலாம். இதை கேட்டுட்டு கருடன் என்ன பண்ணாராம், உடனடியாக தன்னுடைய மாற்றாந்தாயாக இருக்கக்கூடிய கந்துருவிட்ட போயிட்டு என்னோட தாய்க்கு வந்து விடுதலை வேணும் அப்படின்னுட்டு அவகிட்டக்க போய் கேட்டார். யாரு கேட்டது? கருடன். கந்துரு வந்து தேவலோகத்தில் உள்ள இருக்கக்கூடிய அமிர்தத்தை நீ கொண்டு வந்தன்னா உன்னுடைய தாயான வினதைக்கு வந்து விடுதலையானது கிடைக்கும் அப்படின்னு என்கிட்ட சொன்னான். கருடன் என்ன பண்ணார் அதுக்கு உடனே சரி அப்படின்னுட்டு விரைவாக தேவலோகத்தை போய் அடைஞ்சார். கருடன் வந்து எதுக்காக வந்திருக்கார் அப்படின்ற விவரம் தெரிந்த தேவேந்திரன் தேவர்களும் வந்து வஜ்ராயுதம் போன்ற பல ஆயுதங்களை கொண்டு கருடனை வந்து தடுத்தார். அப்போ இந்திரனுடைய வஜ்ராயுதத்துக்கு மரியாதை தந்து தன்னுடைய சிறகுகளில் ஒன்றை வந்து அவருக்கு வந்து அர்ப்பணம் செஞ்சார். கருடனுடைய சிறகுல ஒரு சிறகை உங்களுக்கு நான் இதை அர்ப்பணம் செஞ்சுட்றேன் அப்படின்னார். அதை பார்த்துட்டு இந்திரன் என்ன பண்ணார் அப்படின்னா, நான் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைந்தேன் கருடா, அப்படின்னு அவர் சொன்னார். கருடன் வந்து தன்னோட தாயாருடைய அடிமைத்தனத்தை இந்திரங்கிட்ட சொல்லிட்டு, அந்த அடிமைத்தனத்தை போக்கவே நான் வந்து அமிர்தம் கொண்டு போகிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நான் வந்து இதை கொண்டு போய் என்னுடைய மாற்றாந்தாயாக இருக்கக்கூடிய கந்துருவிட்ட கொடுத்த பிறகு உடனே நீங்கள் வந்து இந்திரன் மறுபடியும் இதை கொண்டு வந்து விடலாம் அப்படின்ட்டு நான் இந்திரங்கிட்ட சொன்னேன். யார் சொன்னது? கருடன் சொன்னார். இந்திரனும் வந்து ரொம்பவும் மகிழ்ச்சி அடைந்து ஆனந்தமாகி அதுக்கு வந்து அனுமதி அளித்தார். அத்தோட பாம்புகளை வந்து உணவாக உட்கொள்ளும் வரமும் தந்தார் எனக்கு. யாருக்கே? கருடனுக்கு கொடுத்துட்டார் அன்றைக்கே வரத்தார் இந்திரன், நீ பாம்புகளை உனக்கு உணவாக உட்கொள்ள வேண்டும் அப்படின்னு. அத்தோட என்னாச்சு அப்படின்னா, இந்திரங்கிட்டக்க வந்து அனுமதி பெற்ற கருடன் அந்த அமிர்தம் இருக்கும் இடம் சென்று அதை எடுக்கும்போது அந்த இடத்துல காவல் காத்து கொண்டிருந்தார் பார்த்தல, அவ எல்லாரையும் பலவிதமான ஆயுதங்களால் கருடனை வந்து தாக்கினான். ஆனால் கருடனோ அவ மொத்த பேரையும் எல்லாரையும் வென்றுவிட்டு அமிர்தத்தை கொண்டு வந்து கந்தர்விடம் வந்து கொண்டு வந்து கொடுத்தார். அவளும் மகிழ்ந்து கருடனை வந்து சுபர்ணன், சுபர்ணன்னாக்கா நீ வந்து இப்பேற்பட்ட காரியத்தை வந்து எங்களுக்கு செஞ்சிருக்கிய, நீ வந்து ரொம்ப ரொம்பவும் பிரமாதமான சுபமாக இருக்கக்கூடியவன் அப்படின்னு அவனுக்கு பேர் வச்சா வாழ்த்தினான். ஆனால் கருடன் வந்து தன்னுடைய தாயான வினதைக்கு வந்து விடுதலை கிடைத்தது அப்படின்னுட்டு நினச்சிருந்தார். தாயாரினுடைய அருமைத்தனம் நீங்குவதற்காக தன்னுடைய வீரம், பலம், தைரியம் இதை எல்லாத்தையும் கொண்ட கருடனுடைய சாமர்த்தியத்தையும் கருடனுடைய பணிவையும் அடக்கத்தையும் ஆயிரம் நாக்குகளை கொண்ட ஆதிசேஷனாலேயுமே ஒன்றுமே பண்ண முடியாமல் ஆயிடுத்து. கருடன் வந்து இந்த பஞ்சமியில் வந்து அவர் பிறந்தாலும் ஆவணி மாதம் வளவிரை பஞ்சமி என்றுதான் அவர் வந்து அமிர்தத்தை கொண்டு வந்ததாலும் இது வந்து கருட பஞ்சமி அப்படின்னு ஆனது. ஆவணி மாதம் பஞ்சமி திதி, சுக்லபக்ஷ பஞ்சமி திதியில் அவர் எடுத்துட்டு வர்றார் அமிர்தத்தை. பிறக்கிறது ஆடி மாதம் பஞ்சமி திதி சுக்லபக்ஷத்தில் பிறக்கிறார். இந்த விரத முறையை இந்த பிரபஞ்சத்தில் ஸ்திரீகளாக பெண்களாக பிறந்தவர்கள் அனைவரும் எப்படி கடைபிடிக்கணும் இந்த விரதத்தை, அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆவணி மாதம், அதாவது ஆடி மாதம் கழிந்த பஞ்சமி சுக்லபட்ச வளைபிறை பஞ்சமி திதி. அது என்றைக்கு வரும் பார்த்துக்கிறது. ஆவணி மாதம் வரும், ஆடி மாதத்துலேயும் வரும், அதை பார்த்துங்க. ஆனால் ஆடி மாதம் அமாவாசை கழிஞ்சதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த விரதத்தை வந்து கண்டிப்பாக அனைத்து சுமங்கலிகளும் திருமணமாகாத பெண்களும் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். கார்த்தால வந்து பிரமாதமாக சிரசிலேருந்து ஸ்நானம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு முதல் நாளே ஒரு புடவை, நீங்கள் போட்டுக்கக்கூடிய ரவிக்க, அந்த பாவாடை எல்லாத்தையும் முதல் நாளே கைப்படாமல் உலர்த்தி ஒரு ஓரமாக கொடியில் போட்டு வச்சுட்டு அது மேலே படப்படாது. அந்த துணியை தான் எடுத்து கட்டிக்கணும். இல்லைனாக்கா புதுசாக இருந்ததுன்னா புதுசாக கட்டிக்கலாம். புதுசுக்கு எந்த தோஷமும் கிடையாது. புது ஆடைகளை அணிந்து கொண்டு ஒரு பிரமாதமான இடத்துல அந்த இடம் வந்து நல்லா பெருக்கிட்டு தொடச்சி அந்த பூஜை ரூமெல்லாம் பெருக்கி தொடச்சி எல்லாம் வச்சுக்கணும். அதில் உட்காந்துட்டு பூக்களால் பிரமாதமாக அந்த படம் என்ன படம் வைக்கிறீங்களோ எது வைக்கிறீங்களோ, காமாட்சி அம்மன் படம் வச்சு பண்ணலாம், இல்லை லலிதா பரமேஸ்வரி படம் வச்சு பண்ணலாம். இந்த ரெண்டு படம் தான் வச்சு பண்ணலாம். ஐந்து நிறங்களை கொண்ட கோலங்கள் போடணும். அதாவது ஐந்து நிறங்கள்னால் என்னென்னா பச்சை, மஞ்சள், நீலம், சிவப்பு, வெள்ளை. இந்த அஞ்சு நிறம் இருக்கணும் கோலம் அந்த மணப்பலகை மேலே. இந்த அஞ்சு நிறமும் இருக்கணும். இந்த அஞ்சு நிறத்தில் கோலத்தை போட்டுட்டு அந்த பலகை மேலே ஒரு தலைவாழையிலேயே போட்டுக்கணும். நுனியலை வடக்கு பக்கமாக பார்த்து அந்த நுனி இலையில் போட்டுவிட்டு வெள்ளியில் நாகர், அந்த நாகரை வந்து முன்னால் வைக்கணும். அந்த நாகரை வச்சுட்டு பின்னால் வந்து இந்த சித்திரப்படத்தை வைக்கலாம். பச்சரிசியை கொட்டி அது மேலே வைக்கணும். வச்சுட்டு இதில் வந்து ஆதிசேஷன், அதாவது நீங்கள் வந்து ஏதோ ஒன்று இந்த வெள்ளியில் வந்து சர்ப்பம் இருந்ததுன்னா அதை வந்து ஆதிசேஷனாக வச்சுட்டு ஆவாகனம் பண்ணிங்கோ. இந்த மாதிரி பூஜையை வந்து செஞ்சித்தவாளுக்கெல்லாம் என்ன வந்து கிடைக்கும் அப்படின்னா, ஸ்திரீகளாகப்பட்ட பெண்களாகப்பட்ட நீங்கள் அனைவருமே பூரணமாக இந்த பூஜையை செய்து முடித்தீர்களே ஆனால் சகலவிதமான செல்வங்களையும் நோய் நொடி இல்லாமல் கண்டிப்பாக உங்களுக்கு மறுபிறவி இல்லாமல் முக்தியானது கண்டிப்பாக கிடைக்கும். இதைத்தான் சொல்கிறார் சூதமுனிவர். வியாசர் எழுதி சூதமுனிவர் எல்லா முனிவர்களுக்கும் சொல்கிறார். அதனால் இந்த நோன்பை வந்து எல்லாரும் கடைப்பிடிங்கோ.
அதாவது உங்களுக்கு வந்து பண்டிகை இல்லை, நாங்கள் எப்படி செய்கிறது? பக்கத்தில் யாராவது பண்ணாலாம் அவள்கிட்ட போய் நோன்பு சரடு கட்டிட்டு வாங்கோ, அதுவே போகிறோம். இல்லையா வெறும் வெத்தலை பாக்கு பழம் வைங்கோ, எங்களுக்கு பண்டிகை கிடையாதுன்னு சொல்கிறவாள்லாம் வெறும் வெத்தலை பாக்கு பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணி அம்பாள்கிட்ட சரடை வச்சு சரடை எடுத்து கட்டிக்கிங்கோ. ஆனால் ஒன்றே ஒன்று என்ன விஷயம் அப்படின்னா, பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மாதம் மாதம் வரக்கூடிய இந்த மாதவிடாய் நாட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறவா கண்டிப்பாக செய்யவே செய்யாதீங்க. பாப்பமானது வந்து சேரும். நீங்கள் சரடும் கட்டிக்காதீங்க, எதுவும் கட்டிக்க வேண்டாம், அம்பாள் உங்களை காப்பாற்றுவாள். அதனால் எல்லாரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இந்த பிரபஞ்சத்தில் ஸ்திரீகளாக பெண்களாக பிறந்த அனைவருமே கருட பஞ்சமி நாகபஞ்சமி நோன்பை கடைபிடித்து அனைவரும் தீர்க்க சுமங்கலியாக இருந்து நோய் நொடி இல்லாமல் பிரமாதமாக இருக்க வேண்டுமாய் அனைத்து ஸ்திரீகளையும் பெண்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.